குருட்டு தமிழ் தேசிய வியாதிகளின் பார்வையில் ஒரு சிங்கள பேரினபாத ஜனாதிபதியும் ஒரு பௌத்த பேரினபாத துறவியும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களை காப்பாற்றும் உரையாடல் சிங்களவர்கள் எல்லோரும் தமிழர்களுக்கு எதிரான சிங்கள பௌத்த பேரிடவாதிகள் என்று இனவாத மூளை செலவை செய்யும் தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் இவற்றை கண்டுகொள்ள மாட்டார்கள் ஏனென்றால் இதை காட்டி இனவாத வியாபாரம் செய்ய முடியாது இதை கண்ட உடனே சில அறை வேக்காடுகள் வந்து இனவாதிகள் என்றால் அது சிங்கள அரசியல்வாதிகளாக மட்டுமே இருக்க முடியும் தமிழ் அரசியல்வாதிகள் அல்ல வகுப்பு என்று எடுத்தார்கள் இப்படி கருப்பு வெள்ளையாக பார்ப்பதுதான் இனவாத சிந்தனை என்பது அவர்களுக்கு புரியாது இதுவரை காலமும் இனவாதத்தை மூலதனமாக கொண்டு அரசியல் செய்து வந்த சிங்கள தமிழ் அரசியல்வாதிகள் அவர்களுக்கு முட்டுக் கொடுக்கும் லும்பன்கள் எல்லாருடைய சாயமும் வெளுத்துவிட்டது மக்கள் விட்டார்கள்